வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Al Jannah Tamil. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையினால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். ரொம்ப நாட்களுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோ போட போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம துஆ கேட்பதற்கு சிறந்த நேரங்கள் எது அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம ஹதீஸ் ஆதாரத்தோடு இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். நம்ம எந்த நேரத்தில் துஆ கேட்டால் அது உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்தந்த நேரத்தில் இன்னும் நம்ம சிறந்த முறையில் துஆ கேட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி அதை தான் நம்ம முழுமையான முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் விஷயம், எந்த நேரத்தில் நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா அது உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னா, பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையே நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அது ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையில் கேட்கக்கூடிய துஆ நிராகரிக்கப்படவில்லை, அதாவது அது நிராகரிக்காது, கண்டிப்பான முறையில் அல்லாஹ் வந்து அதை ஏற்றுக்குவான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் வந்து நூல் அபுதாவுத்துல 521வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில உள்ள நேரத்தில் நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான் அப்படின்றது இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரியுது. ரெண்டாவதாக, தஹஜத்துடைய நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துஆ என்பது அல்லாஹ்விடம் கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நம்முடைய இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கிறேன், யாரேனும் என்னிடம் கேட்டால் அவருக்கு நான் கொடுக்கிறேன், யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் வந்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து நூல் புகாரில் 1145 பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்ம தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அந்த நேரம்தான் அல்லாஹ் முதல் வானத்திலிருந்து யாரேனும் என்னிடம் துவா செய்ய மாட்டீங்களா, நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அந்த துவாவை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா, உங்களுடைய பாவத்தை நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து முதல் வானத்தில் இறங்கி நம்மிடம் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் அந்த நேரத்தில் நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து மூன்றாவது, சஜ்தாவில் நம்ம கேட்கக்கூடிய துவா என்பது கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு அடியார் தம் இறைவனிடம் மிக நெருக்கமான நிலையில் இருப்பது அவர் சஜிதாவில் இருக்கும் போதேதான். எனவே நீங்கள் சஜிதாவில் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது நூல் முஸ்லீமில் 832வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் நம்ம சஜிதாவில் இருக்கும்போது அதிகமாக துவா கேட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம அல்லாஹ்ட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால அந்த நேரத்தில் நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இதில் வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், சஜிதானா நம்ம தொழுது முடிச்சுட்டு நம்ம சஜிதாவில் கேட்கணுமா, இல்லை நம்ம தொழுகும் போதே நம்ம சஜிதா போகிறோம்ல அந்த நிலையில் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு டவுட் இருக்கும். இது வந்து நம்ம தொழுது முடிச்சுட்டு நம்ம சஜிதா செய்கிறதுல வந்து கேட்கக்கூடாது. துவாக்கள் என்பது நம்ம தொழுகும் போதே நம்ம சஜிதாக்கு போகிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் சுபஹான ரப்பில் அலா 3 தடவை நம்ம ஓதிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன துவா, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பான முறையில் அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். நான்காவது, நம்ம நோயாளியையோ ஒரு இறந்தவரையோ நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கேட்கக்கூடிய துவா என்பது அல்லாஹ்விடம் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதாவது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நோயாளியையோ இறந்தவரையோ சந்திக்க சென்றால் நல்லதையே சொல்லுங்கள், ஏனெனில் நீங்கள் சொல்வதற்கு வானவர்கள் ஆமீன் கூறுகின்றனர். எப்படி அப்படின்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு நோயாளியையோ ஒரு இறந்தவரையோ நம்ம சந்திக்க சென்றோம் அப்படின்னா அந்த இடத்துல மலக்குமார்கள் இருப்பாங்க. அப்போ அந்த மலக்குமார்கள் இருக்கக்கூடிய அந்த சபையில் நம்ம ஒரு துவாவை கேட்டோம்னா அதை கண்டிப்பாக அல்லாஹ் வந்து ஏற்றுக்குவான், அது வந்து கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் நல்லதையே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதனால் நம்ம அந்த நேரத்தில் துவா கேட்கக்கூடிய நேரமும் சிறந்த நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம துவா கேட்டாலும் அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக மழை பொழியும் போது நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, 2 பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்பட மாட்டாது. ஒன்று, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படும் போதும், இரண்டாவது, மழை பொழியும் போதும் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை வந்து கண்டிப்பான முறையில் நிராகரிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது வந்துட்டு அபுதாவூத் அப்படின்ற அந்த நூலில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்ம மழை பெய்கிறப்ப நம்ம கேட்கக்கூடிய துஆ என்பது நிராகரிக்கப்படாமல் அது கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம மழை பெய்கிறப்ப அந்த நேரத்தை வீணாக்காமல், இசையை கேட்காம, பாட்டை கேட்காம, தவறான விஷயங்களை பார்க்காம அல்லாஹ்விடம் நம்ம அதிக அதிகமாக நம்முடைய தேவைகளை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இறந்த பெற்றோர்களுக்காக, அதாவது இறந்து போன பெற்றோர்களுக்காக அவர்களுடைய பிள்ளைகள் கேட்கக்கூடிய துவாவை நிச்சயமாக அல்லாஹ் வந்து உடனே ஏற்றுக்கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய 3 செயல்களை தவிர மற்ற அனைத்தும் நின்று விடுகின்றன. அதில் ஒன்றுதான் அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய ஷாலிஹான குழந்தை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது நூல் முஸ்லீமில் 3358வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால நாம் நம்முடைய தாய் தந்தையர்க்காக நம்ம செய்யக்கூடிய துஆக்கள் என்பது அது உடனே ஏற்றுக்கொள்ளப்படும், நிராகரிக்கப்படாது. சரிங்களா? அதனால நம்முடைய தாய் தந்தை யாரோ இறந்திருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய துஆ என்பது கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக நம்ம வெள்ளிக்கிழமை அன்று நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வெள்ளிக்கிழமையை பற்றி சொல்லும்போது அதில் ஒரு நேரம் இருக்கிறது, சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் அடியார் தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடம் எதை கோரினாலும் அதை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து நூல் முஸ்லீமில் 1543வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளன்று நம்ம எந்த துவா கேட்டாலும், ஜும்மா நாளில் அல்லாஹ் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த நேரம் அப்படின்னு தெரியலை. ஆனால் அந்த நாள் முழுக்க நம்ம வந்துட்டு நம்ம துவா செய்யலாம். அந்த நாள் முழுக்க நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அது நம்ம வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நேரம் சொன்னாங்களோ அந்த நேரத்தில் அது ஒத்துப்போச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்முடைய துவாக்கள் அந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அது வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு நேரம் சொல்கிறாங்க. ஆனால் எதுன்னு சொல்லி நமக்கு வந்து சரியாக தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது. அதனால் நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாள் முழுக்க நம்முடைய தேவைகளை அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும்.
சரிங்களா? ஆக நம்ம பயணத்தில் போய்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ்கிட்ட நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா அதுவும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டு இதன்படி துஆ செய்து அந்த துஆ அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக என்று துஆ செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.